இன்றைய தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது, வெளியான அறிவிப்பு. அறுசுவை உணவுக்காக நாடாளுமன்றம் செல்லும் தமிழ் எம்பிக்கள், பிள்ளையான் காட்டம். அரசாங்கத்துடன் இணைய தயாரில்லை, திட்டவட்டமாக கூறும் சஜித் தரப்பு. இந்தியாவில் தரமற்ற மருந்துகள் விற்பனை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின் பிரகாரம் எரிபொருள் விலை திருத்தம் நான்கு நாட்களில், அதாவது இம்மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவு இடம்பெறவுள்ளது. கடந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதி எரிபொருள் விலையில் மாற்றம் செய்யப்பட்டது. அந்த திருத்தங்களின் கீழ் மூன்று வகையான எரிபொருட்களின் விலை குறைக்கப்பட்டதுடன் இரண்டின் விலையில் மாற்றம் மேற்கொள்ளப்படவில்லை. இதன்படி ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று ஐம்பத்து ஐந்து ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலையில் மாற்றம் ஏதுமின்றி அதன் விலை நானூற்று இருபது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினாறு ரூபாவினால் குறைந்துள்ளதுடன் அதன் விலை முன்னூற்று பதினேழு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை எரிசக்தி அமைச்சர் கஞ்சன விஜேசேகர தனது எக்ஸ் கணக்கினூடாக வெளியிட்டுள்ள குறிப்பில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மறுசீரமைக்கப்படவுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அரசு அதிகாரிகளுக்கோ அல்லது வேறு எவருக்குமோ வரியின்றி வாகனங்களை இறக்குமதி செய்யவோ அல்லது அவற்றுக்கான அந்நிய செலாவணியை ஒதுக்கவோ அனுமதி வழங்க முடிவு செய்யவில்லை என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை அமைச்சரவை பேச்சாளர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கை தற்போது சர்வதேச நாணய நிதியத்துடனான கடன் ஒப்பந்தங்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதால் விரிவான ஆய்வுகளுக்கு பின்னரே வாகன இறக்குமதிக்கான வரம்புகள் தளர்த்தப்படுகின்றன. சர்வதேச நாணய நிதிய ஒப்பந்தத்தின்படி பூர்த்தி செய்யப்பட வேண்டிய நிபந்தனைகள் மற்றும் முன் நிபந்தனைகள் உள்ளன. அதன்படி வெளிநாட்டு கையிருப்பை குறைக்கும் விடயங்களில் உள்ள கட்டுப்பாடுகளை தளர்த்த முடியாது என பந்துல குணவர்த்தன சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு நடைமுறை ஒன்றை உருவாக்குவதற்கு விக்ரமசிங்க குழு ஒன்றை நியமித்துள்ளதாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். வாகனங்களை இறக்குமதி செய்வது குறித்து இதுவரை எந்த முடிவும் எடுக்கப்படாத நிலையில் குழுவின் பரிந்துரைகளின் அடிப்படையிலேயே எந்தவொரு முடிவு எடுக்கப்படும் என்றும் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். முன்னதாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் வாகன இறக்குமதியில் இருக்கும் வரம்புகளை தளர்த்தும் விருப்பத்தை ranil wickremesinghe வெளிப்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அறுசுவை உணவுக்காகவே தமிழ் எம்பிக்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்கின்றார்கள் என கிராமிய வீதி அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக களுவாஞ்சிக்குடியில் மூடப்பட்டு கிடந்த பழைய நீதிமன்ற வீதி புனரமைப்பு வேலைகளை நேற்று முன்தினம் ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வில் கருத்துரைக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், நான் சிறிய வயதில் களுவாஞ்சிக்குடி பகுதிக்கு வந்ததில்லை. காரணம், நான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் இணைந்துவிட்டேன். இயக்கத்தில் இருந்தபோது களுவாஞ்சிக்குடியை சேர்ந்த கரிகாலன், சுரேஷ், கண்ணன், ரகு ஆகியோரோடுதான் செயற்பட்டேன். அவர்கள் இப்பகுதியை பற்றி எனக்கு தெரிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் தான் நாம் இன்னமும் வீதிகள் இல்லாமல் ஒரு அடக்குமுறைக்குள் இருந்து வந்திருக்கின்றோம் என்பதை உணர முடிகின்றது. எமது மண் மெல்ல மெல்ல உயர்ந்து வருகின்றது என குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஒரு சில கருத்துக்களை மாத்திரம் தான் ஆதரிப்பதாகவும் அரசாங்கத்துடன் இணைவது தொடர்பில் தனக்கு எந்தவொரு திட்டமும் இல்லை எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். கொழும்பு ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போதே இந்த விடயத்தை கூறியுள்ளார். ranil wickremesinghe தலைமையில் இடம்பெற்ற பல நிகழ்வுகளில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜித சேனாரத்ன கலந்து கொண்டிருந்ததோடு அவரை பாராட்டும் வகையிலும் கருத்து வெளியிட்டிருந்தார். இதனை அடுத்து ராஜித சேனாரத்ன அரசாங்கத்துடன் இணைய நடவடிக்கை எடுத்துள்ளதாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் இலங்கையில் காணப்பட்ட வரிசை யுகத்தை இல்லாதொழித்து நாட்டின் பொருளாதார நிலையை ranil wickremesinghe மேம்படுத்தியுள்ளதாக ராஜித சேனாரத்ன சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் ரணிலின் அபிவிருத்தி நடைமுறை தொடர்பில் மாத்திரம் தான் கருத்து வெளியிட்டதாகவும் அரசாங்கத்துடன் இணையும் எந்தவொரு நோக்கமும் தமக்கு இல்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தான் அதிகாரத்தையும் பலத்தையும் கைப்பற்றும் நோக்கில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடவில்லை என ராஜித சேனாரத்ன தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்திற்காகவோ எதிர்க்கட்சிக்காகவோ அன்றி தாம் மக்களுக்காக மாத்திரம் அரசியலில் ஈடுபடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவில் தயாரிக்கப்படும் ஐம்பத்தி இரண்டு மருந்து வகைகள் தரமற்றவை என கண்டறியப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விடயம் மத்திய மருந்துகள் கட்டுப்பாட்டு வாரியம் நடத்திய ஆய்வில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்த தரமற்ற மருந்து வகைகளில் ஐம்பது மருந்துகள் காய்ச்சல் மருந்து, வயிற்று பிரச்சினைகளுக்கான மருந்து மற்றும் ஆன்டிபயோட்டிக் மருந்துகள் போன்றவையும் உள்ளடங்குகின்றன. இதேவேளை விட்டமின், கல்சியம், சத்து மாத்திரைகள், ஹைப்பர் டென்ஷனுக்கான மருந்துகள், ஆஸ்துமா போன்ற சுவாச பிரச்சினைகளுக்கான மருந்துகள் போன்றவையும் உள்ளன. இந்த ஐம்பத்தி இரண்டு தரமற்ற மருந்துகளில் இருபத்தி இரண்டு மருந்துகள் இமாச்சல பிரதேசத்தில் தயாரிக்கப்படுவதாக கூறப்படுகின்றன.
மேலும் ஜெய்ப்பூர், குஜராத், இந்தோர், ஆந்திர பிரதேசம், ஹைதராபாத் உள்ளிட்ட பிரதேசங்களில் மீதமுள்ள மருந்துகள் தயாரிக்கப்பட்டு மருத்துவமனைகள், மருந்தகங்களில் விநியோகம் செய்யப்படுகின்றன. இந்த நிலையில் குறித்த மருந்து தயாரிப்பு நிறுவனங்களுக்கு மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் எச்சரிக்கை கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. ஏற்கனவே சந்தையில் உள்ள தரமற்ற ஐம்பத்தி இரண்டு மருந்துகளை திரும்ப பெறும் நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. கடந்த ஆண்டில் இமாச்சல பிரதேசத்தில் தயாரிக்கப்பட்ட நூற்று இருபது மருந்துகள் தரமற்றவை என்று கண்டறியப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.